ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் எல்லாத்துக்கும், சக்கரை, ரத்த கொதிப்பு, புற்றுநோய் எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த உணவு என்ன இருக்கும்னு ஒரு ஆய்வு நடந்தது. ஜெர்மனியை சேர்ந்த ஒரு பெண்மணி ஒரு ஒரு உணவை முன்னிறுத்துறாங்க. இன்னைக்கும் நிறைய கேன்சர் பேஷண்ட் சாப்பிடுறது அதான். என்னது அப்படின்னா வந்து சீஸ்ல பிளேக் சீட் போட்டு சாப்பிடுறது, cottage cheese with flax seeds. அவங்க ஒரு விளக்கம் எழுதுகிறார்கள். இந்த காட்டேஜ் சீஸ்ல நிறைய சல்ஃபாட்ரில் கண்டென்ட் இருக்கு, இந்த பிளாக் சீட்ல நிறைய ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ் இருக்கு, இது ரெண்டும் மிகச்சிறந்த ஒரு உணவு அப்படின்னு நான் யோசித்து யோசித்து பார்த்தேன். அதுக்கு இணையாக நம்மகிட்ட ஒரு உணவு இல்லையா? நம்ம யாரும் சீஸ் சாப்பிட்டு பழக்கம் கிடையாது. நம்ம ஒமேகா த்ரீ உள்ள பிளாக் சீடு நமக்கு தெரியாத ஒன்று. வேற என்ன செய்யலாம் என்று யோசிச்சு பார்த்தா நம்ம கிட்ட அப்படி ஒரு உணவு இருக்கு. அதை விட பன்மடங்கு சல்ஃபாட்ரில் சத்தும், அதை விட ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை மிக அதிகமா உள்ள ஒரு உணவு நம்ம வீட்டுல அன்னாட காலையில செய்யக்கூடிய ஒரு உணவு என்ன தெரியுமா? தயிர் பச்சடி. சாதாரணமா பெரிய வெங்காயத்தையோ சின்ன வெங்காயத்தையோ அரிந்து போட்டு மோரோடு சேர்த்து தயிரோடு சேர்த்து வச்ச அந்த தயிர் பச்சடியை பல பேர் இலையில பரிமாறினா அதை ஓரமா ஒதுக்கி வச்சிடறான். இது எதுக்கு, ஏதோ இல்லாத பழம் சாப்பிடுறது அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறாங்க. நண்பர்களே, அந்த தயிர் பச்சடி ஒண்ணுல இருக்கக்கூடிய வெங்காயமும் அதுல இருக்கக்கூடிய அந்த மோர்ல இருக்க சல்பாடில் லாக்டோபாசிலஸ் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பினாலிக் காம்பவுண்ட் வேற எதுலயும் அவ்வளவு கிடையாது. அவ்வளவு சிறப்பான உணவு நம்ம ஊர்ல இருக்கு.